Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இது பார்த்தீங்களா, இது வந்து ஜேட்லேயும் சிட்ரின்னாலையும் செஞ்ச நெக்லஸ். இந்த சாரீக்கு மேட்சாவோ இல்லை சுடிதாருக்கு மேட்சாவோ போட்டுக்கும்போது ஆடாக தெரியாது. இந்த மாதிரி நிறைய கிறிஸ்டல்ஸில் இந்த மாதிரி ஜுவல்லரி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நகைகள் மேட்சிங்காக போட்டுக்கிறதுக்கு இதெல்லாமே ஒரிஜினல் கிறிஸ்டல்ஸ் தான். இந்த குவாலிட்டி கிறிஸ்டல்ஸில் இந்த மாதிரி சம்டைம்ஸ் இந்த ஸ்டம்பிள் டம்பிள் ஸ்டோன்ஸ்லாம் எடுத்து நாங்களே கோத்து இந்த மாதிரி ஒன்று அழகான ஜுவல்லரிஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் ஒன்று தான் இது. ஆக்சுவலாக இது நான் பர்சனலாக எனக்காக பண்ணிக்கிட்ட ஜுவல்லரி. ஆனால் இது வந்து நிறைய பேருக்கு வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்கறதுனால இதை நம்ம பேசுகிறோம். எல்லாத்துலேயுமே ஆனால் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே எனக்காக நான் செஞ்சது. ஆனால் வேணும்னு நினைக்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம், மேபி ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. பட் இந்த ஜேட் எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, again good luck, good fortune சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம், அதற்கும் சிட்ரின் வந்து பண வரவிற்கான அதிர்ஷ்டம். அதே இந்த ரத்தினங்கள் எப்படி நம்மளுக்கு உதவுதோ அதே மாதிரி இந்த உபரத்தினங்கள் கிறிஸ்டல்ஸ் கூட உதவும். இந்த உபரத்தினங்கள் அணிந்து கொள்ளும் போது ஆரா Cleansing மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கணுமோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பாசிட்டிவ் நல்ல தீய கதிர்வீச்சுக்கள் எல்லாம் எடுத்துட்டு நல்ல கதிர்வீச்சுக்களை நம்ம நம்ம நம்மளுக்கிட்ட ஈர்த்து கொடுக்கும். இப்போது இந்த இது போட்டுக்கும் போது நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, இல்லை ஒரு ஒரு ஆடாக தெரியுது, ஏதோ பெரிய சாமியார் மாதிரி பெரிய பெரிய மாலை எல்லாம் போட்டுக்காம நம்ம இந்த மாதிரி ஒரு மேட்சிங்காவோ கான்ட்ராஸ்டாவோ போட்டுக்கும்போது அந்த அணிகலனாக போட்டுக்கும்போது பார்க்கறதுக்கும் ஒரு ஈர்ப்பு தன்மையாகவும் இருக்கும். நம்மளுக்கு பாதுகாப்பு, நம்மளுக்கு அதிர்ஷ்டம், இது எல்லாமே கொடுத்துரும். இந்த செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸுங்கிறது பல எனக்கே தெரிஞ்சு நான் நிறைய பேர் போட்டிருந்துருக்காங்க. ஆனால் அப்போல்லாம் அதை பற்றின நாலேஜ் எனக்கு இல்லை நான் பள்ளிக்கூடம் படிக்கும்போது. ஆனால் அவங்கெல்லாம் என்கிட்ட சொல்லலை அந்த டைமில். பட் இப்போ அதை பற்றி தெரியும் போது, ஓ இது அந்த காலத்துலேயே இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்கு, நம்மளுக்கு தெரியல அப்படின்னு யோசனை வந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நிறைய sand stone, black tourmaline, black ஒப்சிடியன்லாம் earrings எல்லாம் கோல்டில் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி அப்போது நான் ஸ்கூல் படிக்கும்போது அந்த மாதிரி எல்லாம் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு ஒரு ஐடியா வந்ததுனால ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகும், நம்ம நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியும், இல்லை பெருசாக போட்டுட்டு ஒரு மாதிரி பெருசு பெருசாக இதுவாக போட்டுக்காமல் இந்த மாதிரி சின்னதாகவும் சிப்ஸ்லையும் நிறைய நிறைய ஜுவல்லரிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு ஒரு பிளான். அதில் ஒன் ஆஃப் this தான். ஆனால் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில், கிறிஸ்டல்ஸ்னாலே அஃபோர்ட் ஆக பண்ண அஃபோர்ட் பண்ண முடியாது, என்னால் வந்து அவ்வளோலாம் கட்டுப்படி ஆகுதுங்கிறவங்களுக்கு எல்லாருமே உபயோகிக்கும் வகையில் இந்த கிறிஸ்டல்ஸ் ஜுவல்லரி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதில் ஒன்று தான் இது, ஜேட் அண்ட் சிட்ரின் கலந்தது.